Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலையே எப்படி சோப்பு தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபுல் வீடியோஸையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்போ உங்களுக்கு புரியாது. அதனால் ஒவ்வொரு பெண்களுக்குமே சிறு தொழில் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். வீட்டில் எப்படிப்பா சோப்பு தயாரிக்கிறது அப்படின்னே நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். இப்போது வந்து ரெட் ஒயின் soap, அதாவது ரெட் ஒயின்னா என்ன நினைப்பீங்க அப்படின்னா அது வேறு மீனிங்கில் இருக்கு இல்லையா? ஆனால் ரெட் ஒயின் soap வந்து ரொம்ப ஃபேஸ் வந்து நல்ல கலராக லுக்காக பிரைட்னஸ் கொடுக்குது. என்னுடைய கஸ்டமர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிரைட்னஸ் இருக்குது, அதே மாதிரி பிம்பிள்ஸ் எல்லாம் போய் கிளியர் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ரெட் ஒயின் தான் செய்ய போகிறோம். இன்ஷா அல்லாஹ் பார்ட் டூ வந்து நாளைக்கு ஆட்டுப்பாலில் எப்படி சோப்பு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இன்றைக்கி பார்ட் ஒன்னை பார்க்கலாம். இப்போது ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போது அதுக்கு தேவையான பொருட்கள், வழக்கமாக நம்ம சோப்புக்காக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம், ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். அது வந்து ரெட் ஒயினோட soap பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மோல்டு ஆன்லைன்லேயே விற்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போது டபுள் பாயில் மெத்தடில் இதில் கேஸ் ஸ்டவ்வில் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட கரண்டு அடுப்பு இருந்துச்சுன்னா அதில் பண்ணிக்கலாம். நான் இப்போ கேஸ் ஸ்டவ்வில் தான் பண்ண போகிறேன். இப்போது நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வழக்கமாக இந்த இதில் தான் பண்ணுவேன். ஏன்னா நம்ம தனியாக தான் பண்ணணும். எந்த ஒரு டைரெக்டாக நம்ம அடுப்பில் வைக்கக்கூடாது. அதுக்காக தான் இப்போ தண்ணி வச்சு அதுக்கு மேலே நம்ம அந்த கட் பண்ணதை வச்சிடலாம். இது அப்படியே என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படின்னா மெல்ட் ஆகும். மெல்ட் ஆனதுக்கப்புறம் நமக்கு சோப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆயிரும். அது நம்ம ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. நல்லா உருகட்டும். எந்த ஒரு தண்ணியோ எந்த ஒரு பொருட்களும் நம்ம ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா ரெட் ஒயின் சோப்பில் வெறும் அந்த soap பேஸ் மட்டும் வச்சு தான் நம்ம பண்ணணும். இதுக்கப்புறம் நல்லா உருகுனதுக்கப்புறம் அதுக்கேற்ற பெர்ஃப்யூமை நம்ம சேர்த்துக்கலாம். அது என்ன பெர்ஃப்யூம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிப்படாமல் நல்லா உருகிடுச்சு. இப்போ நான் யூஸ் பண்ணுறது ரோஸ் செ சென்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் மஸ்கட் சென்டும் யூஸ் பண்ணலாம், ரோஸ் சென்டும் யூஸ் பண்ணலாம். இப்போது நம்ம சோப்பு எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதுக்கு ஏற்றாப்புல தான் நம்ம சென்ட்டை ஆட் பண்ணணும். ரொம்பவும் ஊற்றக்கூடாது.
ஏன்னா ரொம்ப ஆட் பண்ணோம் அப்படின்னா அலர்ஜி உண்டாகும், சில பேருக்கு ஸ்கின் ஒத்துக்கிறாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு soap பேஸு வச்சுருக்கேன். நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நான் பாருங்கள் ஊற்றுறேன். இது எதுக்கு அப்படின்னா கஸ்டமர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப ஈஸியான மெத்தட் தான்.
இப்போது ரெடி ஆயிடுச்சு. நிறைய கஸ்டமர்ஸ்க்கு இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது. பார்த்தீங்களா தெரியும். உடனே எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து சோப்பை யூஸ் பண்ணணும். அப்போ தான் அது எல்லாமே வந்து அட்டாச் ஆகிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், ரெட் ஒயின் அவ்வளோ பியூர் ரெட்டாக அழகாக இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஆட்டுப்பால் சோப்பு பார்ட் டூ பார்க்கலாம், மிஸ் பண்ணாதீங்க.